ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்டம் நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக இந்த வீடியோ பலன் வந்துட்டு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இதனால் நேரம் மிச்சமாகும். அதனால நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்தில் சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 3ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சந்திர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய, எதிர்ப்புகள் குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. இந்த தினம் நாள் முழுக்க சந்தோஷமாக உங்களால் இருக்க முடியும். உடல் ஆரோக்கியம் அதற்கு ஒத்துழைப்பு தருங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு உடல்ல ஒரு தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை காத்திருக்கிறது. இந்த தினம் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களது உத்தியோகத்துல உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த முடியுங்க. அப்படி திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதன் மூலமாக இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் இன்றைய தினம் அடைய முடியும். நல்ல பாராட்டுகள், நல்ல புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுங்க. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் திடீர்னு சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அந்த எதிர்பாராத உதவிகள் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களுடைய அறிவு கூடுங்க. இன்றைய தினம் தெளிவான நல்ல சிந்தனை காரணமாக உங்களது செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு புகழ், பெயர், செல்வாக்கு எல்லாம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இத்தனை நாள் உங்களுக்கு வந்து மனசுல ஒரு தொந்தரவா இருந்தா அந்த கடன் பிரச்சனை எல்லாம் ஒரு கண்ட்ரோல்ல வரக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்க மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே உங்களது விருப்பப்படி இன்னைக்கு மேக்சிமம் வந்து எல்லா விஷயங்களும் சாதகமாக அமையக்கூடிய நல்ல நாளாக அமையுதுங்க. இறை வழிபாடுகள் மூலமாகவும் உங்களுக்கு மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்க சக ஊழியர்கள், உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக, உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக கூட சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அனைவருமே இப்பொழுது அவர்களுடைய எதிர்ப்பை வந்து விலக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால விரோதிகள் கூட உங்களை விட்டு விலகி சென்று வருவாங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்க வாழ்க்கையை வந்து நீங்க அதிகமான அக்கறையுள்ள வாழ்க்கையை மாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது உண்மையான சவாலுங்க. உங்க வாழ்க்கையை நீங்க சாதாரணமாக எடுத்துக்காம நீங்க அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு செய்யலாம். இன்றைய தினம் உங்க குடும்ப வாழ்க்கையும் அதன் மூலமாக இனிமையாக மாறும். உங்களது சவால்களை எல்லாம் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எதிராக ஏதாவது வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தது அப்படின்னா, பணம் தர வேண்டிய விஷயங்கள்ல சில ரீஃபண்ட் ஏதாவது வரணும் அப்படின்னாலும் சரி, இன்றைய தினம் உங்களுக்கு அது சிறப்பாக கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த உத்தரவு வரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. யாருக்காவது நஷ்ட ஈடு கிடைக்கணும் அப்படின்னா அது இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உரிய காலத்துல நீங்க மற்றவங்களை செய்யக்கூடிய உதவிகள் மூலமாக சில பேரை வந்து துரதிருஷ்டத்திலிருந்து நீங்க காப்பாத்திடுவீங்க. அதனால அதன் மூலமாக ஒரு மன திருப்தி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. தன்னுடைய சொந்த வாழ்க்கையை விட உங்களுடைய வாழ்வு தான் பெருசு அப்படின்ட்டு அதிகமான நேசம் வைத்திருக்கக்கூடிய சில நபரை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ஸோ அது உங்களுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருங்க. காதல் வாழ்க்கை மிக இனிமையாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உங்களுடைய அதிகமாக நேசிக்கக்கூடிய நண்பர்களை, உங்க காதலரை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு தித்திக்கும் தேன் போல இனிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிற நண்பர்களே. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு கூட உத்தியோகத்தில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியும். அதன் மூலமாக புகழ், பெயர், செல்வாக்கெல்லாம் நீங்க அதிகரித்து கொண்டு புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கும் நல்ல வழிமுறைகளை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு கெத்தான சூழல் தான் உங்கள் அலுவலக பணியில் இன்னைக்கு இருக்கிறது. ஏன்னா உற்சாகமாக இருப்பீங்க. எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டி உங்ககிட்ட இருக்கும். கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் புதிதாக உங்க கற்பனைகளை உதயமாக்கக்கூடிய நாள யோகம் இருக்குதுங்க. அதன் மூலமாக உற்சாகமான இன்னொரு நாளை நீங்கள் உருவாக்குவதற்கு நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாள்ங்க. உங்க வாழ்க்கை துணை எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது உங்களுக்கு புரியும். நீங்களும் வந்து உங்க வாழ்க்கை துணை மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பை வந்து வெளிப்படுத்த உகந்த ஒரு தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறதுங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணை நேசிக்கிறீங்க அப்படின்றத அவர்களுக்கு புரிய வைக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள். அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் மகிழ்ச்சியாக மாறுங்க. வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் விநாயகரை வழிபட்டு வாருங்கள். அதிகமான வெற்றிகள் இன்னும் உங்களுக்கு தேடி வருங்க. உங்களது வளர்ச்சியை நோக்கி நீங்கள் வந்து உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் ஏணி படிக்கட்டை வந்து கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல ஒரு உயரத்தை பெறுவதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு உங்க கண்ணுக்கு புலனாகுங்க. உங்களுடைய வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிறது. சில முக்கியமான சில விஐபிகள், சொசைட்டில பெரிய ஆள்கள் எல்லாமே உங்க பேக்ரவுண்ட்ல இருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கும் சாதகமான சூழலை உருவாக்கி தருவதற்கும் நல்ல வாய்ப்புகளாக இன்னைக்கு அமையுங்க. பழைய நண்பர்களை சந்திக்கிறது மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அந்த மாதிரி பழைய நண்பர்களை இன்றைய தினம் சந்திக்க வாய்ப்புகள் கிடைத்தால் அது மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எதிரிகள் தொல்லை நீங்கும், காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான வகையில இன்றைய தினம் ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அறிவு வளம் கூடுங்க. புகழ், பெயர், செல்வாக்கு எல்லாம் உங்க டேலண்ட் மூலமாக உங்களுக்கு தாராளமாக வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலர் யூஸ் பண்ணலாங்க. வயலட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. ஸோ அது உங்கள் திறமைக்கு உண்டான பாராட்டுதல் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. உங்களுடைய பழைய நண்பர்கள் மூலமாக அவர்களை சந்திப்பதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அனுசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு சர்ப்ரைஸான ஒரு நாளுங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் திடீர்னு சில உதவிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனதை உறுத்திட்டே இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீண்ட நாளாக உங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் வச்சிருக்கிற பிரார்த்தனைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், மாற்றமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரத்தில் வந்தவர்களுக்கு இன்றைய தினம் இறை வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. விநாயகர் வழிபாடு செய்யுங்கள், அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அட்லீஸ்ட் எதிர்ப்புகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள் மூலமாக இன்றைய தினம் மனதிற்கு மகிழ்ச்சியான சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள், விநாயகர் வழிபாடு செய்யுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.